ஆண்டவரே, நிறைவோ குறைவோப்பா, அது நம்மளோட முடிஞ்சிடணும் ஆண்டவரே. அவங்க இருதயம் பேச ஆரம்பிக்கும். அல்லேலூயா. கர்த்தர் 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 அவருடைய வாசஸ்தலம், ஆண்டவருடைய வைராக்கியம், அவர் வைராக்கியம் கொண்டேன். மூன்றாவது வசனம், நான் சீயோனிடத்தில் திரும்பி, நான் சீயோனிடத்தில், அதான் ஆண்டவர் சொல்றார், நீங்கள் என்னிடத்தில் திரும்புங்கள், நான் உங்களிடத்தில் திரும்புவேன்.
எருசலேமின் நடுவிலே
ஆண்டவர் திரும்பி எருசலேம் நடுவிலே வாசம் பண்ணுவேன்.
வாசம் பண்ண
அவர் வாசம் பண்ணணும்னா அவர் என்னிடம் திரும்பணும். அவர் என்னிடம் திரும்பணும்னா நான் அவரிடம் திரும்பணும். அவர் என்னிலே வாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னு வைங்களேன், எருசலேம் எப்படி அழைக்கப்படும் தெரியுமா? எருசலேம் சத்திய நகரம் என்றும் சேனைகளுடைய கர்த்தரின் பர்வதம் பரிசுத்த பர்வதம் என்றும் அழைக்கப்படும்.
அழைக்கப்படும்.
இன்னைக்கு எருசலேம் எந்த நிலையில இருக்கிறது? ஏசாயா அறுபத்தி நான்கு பத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உமது பரிசுத்த பட்டணங்கள் வனாந்தரமாயின, சீயோன் வனாந்தரமாயிற்று, எருசலேம் பாழாய் கிடக்கிறது. இன்னைய நிலைமை என்ன? பாழாய் கிடக்குது. கர்த்தருடைய மனசில் இருக்கிறது என்ன? இது பாழாய் கிடக்கிறதாய் அறியப்படக்கூடாது, இது பரிசுத்த நகரமாய் அறியப்பட வேண்டும், இது சத்திய நகரமாய் அறியப்பட வேண்டும். சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இந்த பாழாய் கிடக்கிற வாழ்க்கையை பரிசுத்த நகரமாய் சத்திய நகரமாய் நம்புறவங்க மட்டும் கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லி, ஆமென். தேவன் வாசம் பண்ணும் வாசஸ்தலமாய் நாம் மாற, அதான் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோட பூரணப்படுத்த கடவோம். பரிசுத்தமாகுதலை நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று இதே சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே பிரதான ஆசாரியனாகிய யோசுவா அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் கர்த்தருக்கு முன்பாய் வந்து நிற்கிற காட்சியை சகரியாவுக்கு கர்த்தர் காண்பித்துக் கொடுக்கிறார். இந்த வேத பகுதி நாம் பல முறை தியானித்தது. இதை டச் பண்ணிட்டு அடுத்த வார்த்தைக்கு நான் செல்லும்படி விரும்புகிறேன். ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். இவன் யார் என்றால் ஆசாரியன். ஆசாரியனாயிருந்தாலும் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் இருந்தால் அவனுக்கு தேவ சமூகத்திலே தேவனோடு வாசம் பண்ண முடியாது. ஆனால் இவன்ட்ட இருக்கிற பிளஸ் பாயிண்ட், அந்த பிளஸ் தான் நமக்கு தேவை. சில கரைகள் வந்து விட்டது, சில குறைகள் வந்து விட்டது. குறை இல்லாத மனிதன் யாரு? கரை இல்லாத மனிதன் யாரு? ஆண்டவர் அதனால தானே சொன்னார், உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லெறிய கடவன். ஒருத்தி மாட்டுனா அவ எல்லார் கண்ணுக்கும் யாரா மாறிட்டாங்க? பாவியா மாறிட்டான். பாவியா மாறினது மட்டும் இல்ல, அவளை முன்னிறுத்தி தங்கள் பாவத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவ கூட தப்பு பண்ண நிறைய பேரு அந்த கூட்டத்துல இருக்கிறாங்க. இவளை கொன்னுட்டா, ஆ கரெக்ட், இவளை கொன்னுட்டா உண்மை தெரியாது. அப்ப நம்ம யாராதான் இருப்போம்? நீதிமானா தான் இருப்போம். அதனால இவ சாப்டர் முடிச்சிருவோம். எல்லாம் சேர்ந்துட்டாங்க. அவ கூட தப்பு பண்ண அவ்வளவு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டான். ஒன்னா சேர்ந்து இவளை டார்கெட் பண்ணிட்டான். ஆனா இவளுடைய பிளஸ் என்ன தெரியுமா? ஜீசஸ்க்கு முன்னாடி வந்துட்டான். இன்னைக்கு தான், இன்னைக்கு உலகமே உங்களை டார்கெட் பண்ணுதா? ஆண்டவர் சொல்றார், நம்ம ஏன் வரமாட்டேங்கிறோம்? நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், ஐயோ அழுக்கு வஸ்திரம் போட்டா எப்படி வர்றதுக்கு. இன்னைக்கு கர்த்தர் தர வார்த்தை தான், எந்த நிலையில இருக்கிற வந்துரு, மீதியை நான் பாத்துக்கிறேன். இன்னைக்குள்ள வேர்டு, இன்னைக்குள்ள வேர்டு, இன்னைக்குள்ள சத்தம், இத எங்க இருந்து நீங்க எதேர்ச்சியா கூட யூடியூபை தட்டி இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை, நீ எந்த நிலையில இருக்கிறியோ என்கிட்ட வா, மீதியை நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். அழுக்கு வஸ்திரம் ஆதாம போல ஒளிச்சிடாதீங்க. ஆதாம போல ஒளிச்சு அவர் அவர் இறங்கி வரார். ஆதாம் தப்பு பண்ணது ஆண்டவருக்கு தெரியுமா தெரியாதா? நமக்கே தெரியுது. அரைக்குறை பைபிள் படிக்கிற நமக்கே தெரியுது. ஆமா ஆண்டவர் ஆனால் இறங்கி வந்தார் பாருங்க. இறங்கி வரும்போது அவர் அடிச்சு அடிச்சுட்டு போட்டோம். வந்திருந்தாலும் அது அப்பவும் கதை வேறங்க. அப்பவும் கதை ஆண்டவருக்கு அவர் அவன் தப்பு பண்ணது எவ்வளவு பெரிய கோபமோ அதை மறைச்சான் பாருங்க. ஆண்டவர் தாங்க வெளியே போ அப்படின்ட்டாரு. ஆமா, ஒருத்தன் தப்பு பண்ணி அப்படியே அவர் மறைக்கிறான், இன்னொருத்தன் தப்பு பண்றான், அடிச்சு அடிச்சுட்டு போட்டான். அப்படி வந்து நின்னான். ஆண்டவர் அப்படி வந்து நின்னதும் கூட மணவாளனுக்கு தோழனாய் ஒருத்தன் வர மாதிரி ஒருத்தன் வந்து நிக்கிறான். யாரு? சாத்தான் வந்து நின்னதும் ஆண்டவர் அப்படின்ட்டாரு. அவ்வளவுதான். அவனுக்கு விரோதம். அந்த சாத்தான் அங்க வந்து நின்னு ஏதாவது பேசுனானா? ஏதாவது பேசுனானா? அவன் வந்தது எதுக்கு தெரியுமா? விரோதம் செய்ய. பெரிய பட்டியலோட வந்திருக்கிறான், ப்ரூஃபோட கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறான். அவன் வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி ஹே அப்படின்ட்டார்.
எனக்காக பரிந்து பேசுகிறவர், எனக்காக வழக்காடுகிறவர், என்னை விட்டு கொடுக்காதவர். ஹல்லேலூயா. அப்பா அப்பா மகள் நான் அப்பா.
மகனா உம் மகனா
ஆமென்.
கண்ணின் மணிதானே ஆ கண்ணின் மணிதானே அப்பா.
கண்ணின் மணிதானே அப்பா, கண்ணின் மணிதானே அப்பா, கண்ணின். வேதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு எப்படி காண்பிக்கிறது என்றால், எபிரேயர் நான்காவது அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களிலே நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டு பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார்.
பிரதான நமக்கு இருக்கிறார்.
ஆதலால் இரக்கம் பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும். எல்லாரும் சொல்லுங்க, கிருபையை அடையணும்.
அடையவும்.
ஆமென். தைரியமாய் கிருபாசன தண்டையில வந்துருங்கிறார் ஆண்டவர். அதாவது பாவம் செஞ்ச ஒருத்தன் ஆண்டவர்கிட்ட வரலன்னா ரெண்டு காரணங்கள். ஒன்று, அவனுக்கு தேவனை குறித்த அறிவு இன்னும் இல்லை. ரெண்டு, அவன் இன்னும் பாவம் செய்ய விரும்புகிறான். இயேசுவை குறித்த உண்மையிலேயே ஒரு பாவி ஆண்டவர்கிட்ட வாரானாலே அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? அவன் இந்த பாவத்தை வெறுக்கிறான் அர்த்தம். பவுல் சொல்றார், நிர்பந்தமான மனுஷன் யார்? யார்? ஒரு பாவி இயேசுவினிடத்துல வருகிறான் என்றாலே அவன் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற விரும்புகிறான் என்று அர்த்தம். ஒருத்தன் பாவம் செஞ்சும் ஆண்டவர்கிட்ட வரல அப்படின்னா ரெண்டு ரீசன். ஒன்று, அவனுக்கு இன்னும் அவரை குறித்த அறிவில்லை. அதுதான் இங்கே ஆவியானவர் அழகா எழுதி கொடுத்திருக்கிறார். இது இந்த கிருபையின் காலம். கிருபை என்பது பாவம் செய்வதற்கான லைசன்ஸ் கிடையாது, பாவத்திலிருந்து வெளியே வருவதற்கான தருணம்.
நீ வந்துரு, அழுக்கு வஸ்திரம் தரித்து போட்ட விடுவாரா? எவ்வளவு வேணும் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன். ஆனாலும் என் மேல என்கிட்ட ஒரு நம்பிக்கை அவனுக்கு இருக்கிறதுனால வந்து நிக்கிறான். பாவம் செஞ்சோம், நான் நான் தப்பு பண்ணிட்டேன், அதனால நான் சர்ச்சுக்கு வரல, தப்பு பண்ணிட்டேன். ஒருத்தன் தப்பு பண்ணி கர்த்தர் யார் என்பதை தெரிஞ்சும் வராம இருக்கிறானா அவன் இன்னும் பாவம் செய்ய விரும்புகிறான் என்ற அர்த்தம். வேதம் ஆண்டவரே தெளிவா சொல்லி இருக்கிறார். யோவான் மூன்று இருபதுல, பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான். ஒளி யாரு? கிறிஸ்து. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி கிறிஸ்து. தேவ பிரசன்னத்துல வரும்போது நம்ம யாருன்னே தெரியும். யோசுவா நினைச்சிருப்பார், ஒருவேளை நல்ல வஸ்திரம் தான் போட்டிருக்கிறோம், பிரசன்னத்துல வந்த பிறகுதான் தெரியுது, ஐயே இது அழுக்கு. ஆமென், ஹல்லேலூயா. சிலதெல்லாம் பாத்தீங்களா, வெளியே வரும்போது நமக்கே தெரியும், ஐயே இதுல கரை இருக்கு தெரியாம போச்சே. அந்த வெளிச்சத்துல வர வர வரதான் எல்லாமே வெளியரங்கமாகும். வெளியரங்கமாகட்டுன்னு ஒருத்தன் வந்து நிக்கிறான், அவர்கிட்ட வந்து நிக்கிறான். ஆமென். அதாவது சாத்தானை வச்சுட்டு அவர் வந்து அவன் அழுக்கு வஸ்திரத்தை மாத்து சுத்தத்தை அப்படி சொல்லல, சாத்தானை கடிந்து அப்புறப்படுத்திட்டு மீதி வேலையை பண்றார். விரோதம் செய்ய வந்து நிக்கிறான். ஓ thank you Holy Spirit. அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி விரோதம் செய்ய வந்து நின்றான். விரோதம் வந்து நின்னுட்டு இப்படி ஆண்டவரே இவன் இவன் பாருங்க இந்த ட்ரெஸ், இது இது தெரியும், இது இந்த இந்த கரை இப்படி வந்து தெரியுமா, இது வந்து டைரி எடுப்பான். போன மார்ச் மாசம் இருபதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு வச்சிருப்பான். நமக்கு எதிரிடையான கையெழுத்துன்னு இருக்கு, அவ்வளோ டீட்டெயில் வச்சிருப்பான். அந்த மார்ச் இருபதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு பைக்கில் கூட்டிட்டு போனதே வந்தான். பெட்ரோல் போட பைசாவும் தந்தான். அங்க போய் போன மாசம் இது இப்படி ஒரு பெரிய ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிட்டு அங்க போய் மூடு அப்படின்ட்டாரு. மூடு மூடு, அவன் வாய மூடு. எப்படி பாக்குறான். இது நம்ம ஆளை மாத்தி கொண்டு வந்துட்டோமா? ஆளை மாத்தி கொண்டு வரல, ஆளு மாற போறான். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையன ஒளிந்தன.
ஆமென். இந்த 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 கால வேளையில ஒரு சுவிசேஷ அழைப்பு, ஒரு சுவிசேஷ சத்தத்தை ஆவியானவர் பலிபீடத்திலிருந்து சொல்ல வைக்கிறார். இந்த வாசல் அடைபடும் முன்னே, ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன், நீங்க இயேசு கிட்ட வந்துருங்க, இயேசு வண்டை வந்துருங்க. உங்களுக்கு விரோதம் செய்கிறவன் வெட்கத்தோடு திரும்புவான். அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன். அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும். இங்கே கர்த்தர் என்ன செய்கிறார்? இவனுடைய அழுக்கை அகற்றுகிறார், சிறந்த வஸ்திரத்தை தரிப்பிக்கிறார், சுத்தமான பாகை வைக்கிறார். அது மாத்திரமல்ல, விரோதம் செய்ய சத்துரு நின்ற இடத்துல இப்பொழுது கர்த்தருடைய தூதன் வந்து நிற்கிறார். ஆண்டவர் நம்முடைய வலது பாரிசத்தில் நிற்பதை எதற்காக? சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் அசைக்கப்படாதபடிக்கு ஓ நீர் என் வலது பாரிசத்தில் நிற்கிறீர். அப்போ கரை வந்ததும் அந்த ஸ்பேஸ்ல அந்த பிளேஸ்ல யார் நிக்கிறா? சாத்தான் நிக்கிறான். எதுக்கு? விரோதம் செய்ய. கர்த்தர் எதுக்கு நிற்கிறார்? அனுகூலம் செய்ய. தேவன் நமக்கு அடைக்கலமும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான. அதான் நான் அசையாதபடிக்கு கொஞ்சம் அப்படி தளரும் போதெல்லாம் ஹல்லேலூயா. நான் கண்ணீர் சிந்தும் போது என் கண்ணே என்ற.
கண்ணே என்றவரே
நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டீங்கல்ல, அது மிஸ் பண்ணிட்டீங்கல்ல. பயந்து நடுங்கும் போது ஏ பயப்படாத, இங்கே மிஸ் ஆயிட்டுல. இது மிஸ் ஆனதுனாலதான் முந்தின சீரை நினைச்சு அன்னைக்கெல்லாம் அன்னைக்கு இது என்னோட முடிஞ்சது, எது பிரச்சனை, எப்படி எங்க எங்க மிஸ் ஆச்சு ஆண்டவர், நான் என்ன ஆண்டவர் பண்ணணும்? நீ திரும்பி என்கிட்ட நான் நானாகவே. ஆமே ஆமே. சில பிள்ளைங்க மறைப்பாங்க பாருங்க. இந்த மறைக்கிற பிள்ளைங்க இருக்கிறாங்கல்ல, ஒரு பெரிய ஆபத்துல போய் மாட்டுவாங்க. ஆனா சில பிள்ளைங்க பாருங்க, என்ன நிறைய குறைய வீட்டுல வந்து சொல்லிடுவாங்க. வீட்டுல இருந்து ஒரு பிள்ளை தான் செஞ்சதெல்லாம் சொல்லிட்டுன்னு வைங்களேன், அடுத்து அந்த கம்ப்ளைண்டா வரும்போது அந்த பெற்றோர் அந்த பிள்ளைக்காக நிற்பாங்க. ஆமே, நீங்க அவர்கிட்ட சொல்லிருங்க.
இல்ல, எனக்கு சொல்லணும்னு ஆசை, ஆனா சொல்ல முடியல. ஏன் முடியலன்னு சொல்லவா? பொல்லாங்கு செய்கிறவன் ஒளியை பகைக்கிறான். திருப்பி அந்த பாவத்தை பண்ண பண்ற பண்ண விரும்புறோன்னு அர்த்தம். ஆண்டவர்கிட்ட என்னால என் மனத்தை ஓப்பன் பண்ண முடியலன்னா சபையே இப்போ அந்த வார்த்தை ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைக்கு, தேவனோடு உடன்படிக்கை பண்ண தேவ பிள்ளைக்கு, ஆண்டவரை ஆராதிக்கிற தேவ பிள்ளைக்கு, கர்த்தரிடத்துல நாம் உள்ள பிரகாரம் வந்து நம்மை ஒப்பு கொடுக்க முடியலைன்னா நாம் இப்பொழுது செய்கிற தவறை தொடர்ந்து செய்ய விரும்புகிறோம். கண்டிக்கப்படாதபடி அவர்கிட்ட போனா அவர் எப்படியும் கிளீன் பண்ணுவார். அதை கிளீன் பண்ணிடக்கூடாது. அது அப்படியே இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும். அது அப்படியே இருக்க வரைக்கும் நம்முடைய வாசஸ்தலம் யாருடைய கூடாரமாய் மாறும் தெரியுமா? பேய் வீடு. டைட்டில் நல்லா இருக்குல்ல, பேய் வீடு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளை பார்த்து நம்ம தலைக்கு மேல பேய் வீடு பார்ட் ஒன் எப்படி இருக்கும்? அதே இது நம்ம மேல தெய்வீக கூடாரம். ஆமே. ஏனோக்கு அவருடைய வாசஸ்தலம் ஆயிட்டான். ஃபுல்லா அங்கதான் இருப்பார். அவ்வளோ பெரிய வீட்டை விட்டுட்டு ஏனோ கூட இருக்கிறார். ஆமென். ஒத்துக்கொள்ளணும். அது மட்டுமல்ல, கர்த்தர் இவனுக்கு சுத்திகரித்து ஏழாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ என் வழிகளில் நடந்து என் காவலை காத்தால். அது அர்த்தம் என்ன? இங்க பாரு, நான் உன்னை கிளீன் பண்ணி விட்டுருக்கிறேன், கேர்ஃபுல்லா இருந்துக்கோ, கேர்ஃபுல்லா. நாம் நம்மை காத்துக்கொள்ள பழகணும். எப்படி காத்துக்கொள்ள முடியும்? நூற்றி பத்தொன்பது ஒன்பது, உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்ளுகிறதினால். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பதினாலு, ஆமென், உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். என்ன ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது? ரட்சிப்பு என்னும் வஸ்திரத்தை தரித்திருக்கிறார், நீதியின் சால்வையை தரிப்பித்திருக்கிறார். அவர் மீட்டுக்கொண்ட ஆத்துமா, அந்த ரட்சிப்பு, அதை தான் வஸ்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் கொடுக்கிற வார்னிங் என்ன? வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், இதோ திருடனை போல வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாய் நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். அவர் வரும்போது கேட்டார்ல ராஜா, உன் வஸ்திரம் எங்கப்பா?
அவன் அதை குறித்த உணர்வே இல்லாம இருந்தான். அவனுக்கு என்ன தேவை? விருந்து தேவை. நம்ம எல்லாம் பரலோகம் கேட்கும் போது சந்தோஷம். பரலோகத்துல அந்த கடைசி கால செய்தி இப்படி இருக்கும், அந்த ஏழு வருஷம் எப்படி இருக்கும், அந்த முத்திரை வாங்கினா என்ன, இதெல்லாம் பயங்கர இன்ட்ரெஸ்டா இருக்கும் நமக்கு. ஆமென். இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஏறானது. அப்படி கேட்கும் போதே அப்படி த்ரில்லிங்கா இருக்கும். ஆமா, முத்திரை வாங்கலைன்னா அவன் இப்படி பண்ணுவான், அப்படி பண்ணுவான். அந்த டைம் ஒரு மிருகம் வரும். ஆ, ஸ்டோரி இன்ட்ரெஸ்டா போகுது. அதுக்கு தரி கொம்பு பத்து கொம்பு இருக்கும். அப்படியா? எப்படி இருக்கும் அந்த கொம்பு? நம்ம இதெல்லாம் பயங்கர இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கோம். பரலோகத்துல அங்க ரத்தனம் இருக்கும், அங்க அது இருக்கும், இங்க இது இருக்கும். பொற்தள வீதி, ஐயோ இப்பவே நடக்கிறது போல. ஆ, நிர்வாணமா விட மாட்டார். காத்துக்கொள் ஆவியினாலும் வசனத்தினாலும். நீ உன்னை காத்துக்கொள் ஆவியினாலும். அதனால இந்த ஹோலி ஸ்பிரிட்டோடு எப்பவுமே அந்த தொடர்புல இருந்துட்டே இருக்கணும். சிலருக்கு அந்நிய பாஷையே சர்ச்சில் வந்தாதான் வருது. அடிக்கடி சொல்ற வார்த்தை, நாம் கூடும் போது வருகிறவர் அல்ல, நாம் கூடவே வருகிறவர். தாவீது ஜெபம் பண்ற, அப்படி நல்ல ஆவி என்னை செவையான வழியிலே நடத்துவாராக, என்னை விட்டுறாதீங்கப்பா. ஆமென். தேவ பிள்ளைகளே, அவருடைய விருப்பமே என்ன தெரியுமா? கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார், விரும்பினார், விரும்பினார். எபேசியர் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு வரை உள்ள வசனங்களை வாசிக்கலாம்.
ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல்
ம் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளும், நான் வாசிக்கும் போது வாசிக்க வேண்டாம், விட்டு வாசிங்க. பரிசுத்தவான்களோட ஆ
ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து அப்போஸ்தல தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாயிருக்கிறீர்கள்.
ஆ ம் கட்டப்பட்டவர்களுமா இருக்கிறீர்கள்.
அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார்.
அப்ப மூளைக்கல்னா என்னங்க? ஒரு வீடு வேலை ஆரம்பிக்கும் போது நம்ம ஃபர்ஸ்ட் வேலை என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எல்லாத்தையும் அந்த ஏரியாவை கிளீன் பண்ணுவாங்க, சுத்திகரிப்பு. அடுத்து கரெக்டா சொன்னீங்க, என்ன பண்ணாங்க? கல்லு போடுவாங்க. அப்போ அங்க இருந்து தான் வேலை என்ன ஆகுது? ஆரம்பம். கிறிஸ்துவில இருந்து தான் நமக்கே ஆரம்பம். பழையன எல்லாம் இடிச்சாச்சு. பழைய பில்டிங்ல இருந்து ஜேசிபி புல்டோசர் எல்லாம் கொண்டு வந்து அடிச்சு டமா டமான்னு சவுண்டு கேட்டு கொஞ்சம் அப்படிலாம் போட்டு அடிச்சு எடுத்தான் அது கிளீன் பண்ணியாச்சு. திடீர்னு நாலு பேர் வந்தாங்க, அஞ்சு பேர் வந்தாங்க, எடுத்தாங்க, கிளீன் பண்ணாங்க. கடப்பாறையை கொண்டு வந்தாங்க, கோடாரியை கொண்டு வந்தாங்க. வரதை பார்த்தா பயமா இருந்தா. அப்படிதான் சிலரை அனுப்பி, இல்லைன்னா கிளீன் ஆகாது.
இப்ப தெரியுதா? சொல்லிட்டேன், ஏன் மனைவி கோடாரி போல நிக்கிறாள்? இதான் பழையதெல்லாம் ஒளியணும். எல்லாம் கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் அப்படி அப்படி ஜெபத்தோட ஒரு கல் அங்க இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. ஆ, ஒரு கல், ஒரு கல் கிறிஸ்து அங்க இருந்து தான் நமக்கு துவக்கம். கட்டப்பட்டு வருகிறீர்கள். அவர் மேல் மாளிகை முழுவதும் கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது.
இசைவாய் இணைக்கப்பட்டு
கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் மேல் நீங்களும் தேவனுடைய வாசஸ்தலமாக.
ஆவியினாலே கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்.
ஆமென். இந்த பழைய ஏற்பாட்டு ஆசரிப்பு கூடாரம் இருக்குல்ல, அதுதான் மாடர்ன் லைஃப்ல, மாடர்ன் ஏரியால, அதாவது சாலமோன் நாட்கள்ல பெரிய தேவாலயமா, ஆனா செட்டப் எல்லாம் சேம் தான். இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் செட்டப்பை நீங்க பாத்தீங்கன்னா, இது இப்படி இந்த இந்த கூடாரத்துல இருந்து அப்படி எங்க கொண்டு வராருன்னா நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து ஒன்று, பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு.
வீடு அழிந்து போனாலும்
அது எதை சொல்றாருன்னா நம்ம சரீரத்தை சொல்றார். இது அப்படியே அந்த அமைப்பை நீங்க பாத்தீங்கன்னா ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அவருக்கென்று நாம் கட்டப்பட்டு வருகிறோம் என்றால் அதுல கம்ப்ளீட்டா யாருடைய பிளான் மட்டும்தான் இருக்கும். ஆசரிப்பு கூடாரத்துல யாருடைய பிளான் இருந்துச்சு? எபிரேயர் எட்டு ஐந்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மோசே கூடாரத்தை உண்டு பண்ணுகையில் மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய.
மாதிரியின்படியே
அதன் அர்த்தம் என்ன?
எச்சரிக்கையாயிரு.
ஒரு நூல் கூட யாருதான் டிசைன் பண்றா? கர்த்தர். அந்த இடத்துல மோசே வந்து, ஆண்டவரே அந்த பலிபீடத்தை இப்படி வச்சா என்ன ஆகும்? ஒன்ன பலி செலுத்துவேன். வேண்டாம் ஆண்டவரே, பலிபீடத்தை சி எது எங்க ஃபுல்லா வந்து டிசைன் பண்றது கர்த்தர். சாலமோன் தேவாலயம் கட்டினார்ல, யாருடைய பிளான்? யார்கிட்ட கொடுத்தார்? தாவீதுகிட்ட கொடுத்தார். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு பதிமூணு அடுத்து பத்தொன்பது. இந்த வசனங்களை நீங்க பாத்தீங்கன்னா டைம் இல்ல, நேரம் போய்விட்டது. ஏன்னா அந்த ஆசரிப்பு கூடாரம் வந்தனால லைட்டா டச் பண்ணிட்டு நான் செய்தியை முடிக்க விரும்புறேன். அப்போ அப்போ கம்ப்ளீட்டா அதுல வந்து மோசேயுடைய பிளானே கிடையாது. சாலமோன்ட்ட எல்லாம் இருக்கு, ஆனா சாலமோனுடைய பிளான் கிடையாது, தாவீதுடைய பிளானும் கிடையாது. அது போலதான் ஆமே, நான் அவருடைய வாசஸ்தலம் ஆகணும்னா என் வாழ்க்கையில முழுவதுமாக தேவனுடைய திட்டம் சித்தம் மட்டுமே. இதுதான் ஜீசஸ் ஜெபிக்க சொல்லிக் கொடுக்கிறார். உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல இந்த பூமியிலே.